சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் அகில இந்திய தலைவர் டாக்டர் ஏ ஹென்றி அவர்கள் தலைமையில் கூட்டமைப்பின் எட்டாவது தேசிய மற்றும் மாநில செயற்குழு பொறுப்பாளருக்கான தேர்தல் முப்பது நவம்பர் அன்று நடைபெற்றது அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூட்டமைப்பின் எட்டாவது தேசிய மற்றும் மாநில செயற்குழு பொறுப்பாளருக்கான தேர்தல் நவம்பர் முப்பது அன்று நடைபெற்றது இதில் தேசிய குழுவிற்கு பொது செயலாளராக ஜெயச்சந்திரன் செயல் தலைவராக கோவை செந்தில்குமார் நிர்வாக செயலாளராக அரியலூர் கிருஷ்ணகுமார் வளர்ச்சி செயலாளராக தி மலை நரேஷந்த் பொருளாளராக சிகரம் சந்திரசேகர் மற்றும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு ஆண்டுகள் பதவி வகிப்பார் என்று கூறினார் அதன் பின்னர் சென்னை மற்றும் வளர்ந்து வரும் நகரங்களில் விரிவாக்கத்திற்கு எடுக்கப்பட்ட நிலங்கள் பற்றி சரியான முறையில் தகவல் தெரிவிக்கப்படவில்லை இது எங்களைப் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு பாதிப்பாக உள்ளது அதனை உடனடியாக சரியான முறையில் தெளிவுபடுத்த வேண்டும் உதாரணமாக கோவை மாநகராட்சி பகுதிகளில் ஒரு சர்வே எண் கொண்ட பிரிவு எண்களில் மனைப்பிரிவாகவும் விளைநிலமாகவும் உள்ளது ஆகவே இங்கு ஒரு பகுதி வீட்டு மனையாகவும் மற்றொன்று விளைநிலமாக உள்ள நிலையில் இதை சேர்த்து வாங்கவோ விற்கவோ முடிவதில்லை மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் பத்திரப்பதிவு துறையில் அரசின் வழிகாட்டுதல் மதிப்பீட்டை மீறி அனைத்து பிரிவுகளிலும் அரசு கட்டணத்தை விட அதிகமாக கட்டணம் செலுத்துமாறு வலியுறுத்துகின்றனர் இதனால் லஞ்சம் என்பது பொதுவான அலுவலக செயல்பாட்டில் ஒன்று அதிகாரப்பூர்வமற்ற நடைமுறையாக பின்பற்ற காரணமாகி விடுகின்றது இது மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை செயல்பாட்டில் உள்ளது இது தொடர்பாக விளக்கம் கேட்டால் அனைத்திற்கும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரையே சுட்டிக்காட்டுகின்றனர் அரசுக்கு வருமானம் ஈட்டித்தர வேண்டிய கட்டாயத்தில் பதிவுத்துறை அதிகாரிகள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர் மக்கள் படும் இன்னல்கள் முதலுக்கு தெரியுமா தெரியாதா நடத்தி தமிழக முதல்வருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்று செயல் நடைபெறுகிறதா என்பதுதான் எங்கள் கேள்வி என்று அவர் கூறினார் முன்னாடி இல்லாத சட்ட திட்டங்கள்லாம் இங்கே இருக்குது முன்னாடி ஆட்சிகள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகராட்சி நிர்வாகத்தில் இறுதி ஒப்புதல் பெறுவதற்கு ஏக்கருக்கு நீங்க வந்து அஞ்சு லட்சம் மாநகராட்சிகளுக்கு கொடுங்க நகராட்சிகளுக்கு மூன்று லட்சம் கொடுங்க அப்படின்னு இந்த ஆட்சி வாங்குது ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் எதுக்கு பொறுப்பு வந்தாங்கன்னு தெரியல ஏக்கருக்கு அஞ்சு லட்சம் கொடுங்க பத்து லட்சம் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்துறாங்க எங்களை அதாவது பொதுவாக கிராமங்களில் சொல்லுவாங்க நம்ம அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் என் கூட பிறந்தோம் எனக்கு பங்காளின்னு சொல்லி ஆனால் இவங்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிறக்காமே பங்காளிகளாக வந்துடுறாங்க இது மிகப்பெரிய வழிவேதனை வேதனை நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம் நாங்கள் முதலீட்டு போடுறோம் வலிவேதனை அனுபவிக்கிறோம் முட்டையிடுற கோழிக்கு தான் குண்டி வழி தெரியணுவாங்க அந்த வழிகளை நாங்கள் அனுபவிக்கிறோம் ஆனால் பங்குக்கு மாத்திரம் இந்த அரசியல் பிரமுகர்கள் எங்களோட கொடுத்தா தான் பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வலுக்கட்டாயமாக எங்களை வந்து மிரட்டல் போக்கில் சாஃப்ட் கார்னர் மெல்லிய மிரட்டல் போக்கில் பல வகையில் அச்சுறுத்துறாங்க நாங்கள் போட்டிருக்கிற சாலை சரியில்லைன்னு சொல்லி நோண்டி பார்த்துட்டு திரும்ப போடுன்றாங்க நெஞ்சம் கொடுக்கலன்னா காவா கட்டலான்றாங்க இறுதி ஒப்புதல் கொடுக்கறதுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுது இன்னைக்கு கூட பாருங்கள் செங்கம்னு ஒரு நகராட்சி இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு நகராட்சியாக தரம் உயர்த்தினாங்க நான்கு கோப்புகள் இதுவரைக்கும் நினுவையில் இருக்குது என்னன்னு கேட்டால் வேரூராட்சிக்கு தான் பணம் வசூலிக்கிறதுக்கு அக்கௌண்ட் இருக்கும் நகராட்சிக்கு இல்லையா டைரக்டரேட் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிஎம்ஏ என்ன பண்ணுறான்னு தெரியல பல தடவை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிட்டோம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க பணத்தை ரிசீவ் பண்ணால் தான் எங்கள் லே அவுட் நாலு அவுட்டும் இறுதி முப்பதல் பெற்று விற்க முடியும் எங்கள் மெம்பர்ஸு ஜனவரி மாதம் அறிவிச்சுது ஒரு ஆண்டு நிறைவு பெற போகுது இது வரைக்கும் முனிசிபாலிட்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் வாங்கலை வேலூர் மாநகராட்சி நாற்பத்தஞ்சு கோப்புகள் இருக்குது அங்கே இருக்கிற மந்திரியிலேருந்து அங்கே இருக்கிற எம்எல்ஏலேருந்து அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்லேருந்து பகுதி செயலாளர் இருந்து வார்டு உறுப்பினர்கள் இருந்து வட்ட செயலாளர் வரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலேருந்து ஐம்பது லட்ச ரூபா ஏக்கரை கொடுத்தா தான் இறுதி ஒப்புதல் கொடுப்பாங்களா இந்த பணத்தை தான் நாங்கள் யார் தலையில் சுமத்துறது பணம் கொடுக்க நாங்கள் இல்லாததுனால நாற்பத்தஞ்சு கோப்புகள் நிலுவில் இருக்குது நாற்பத்தஞ்சு அப்ரூவல் கொடுக்கணும் ஒன்று ரெண்டு அப்ரூவல் இல்லை பல கோடி ரூபாய் முதலீடு முடங்கி கிடக்கிறது இந்த மாதிரி மாவட்ட வாரியாக நகராட்சி வாரியாக பல குற்றச்சாட்டுகள் பட்டியல் ஆதாரத்தோடு இருக்குது இதெல்லாம் சொன்னால் எங்களுக்கு தான் கேவலமாக இருக்கும் ஏன்னா தேன் அடிக்கிறவ கையை நக்கிறது இயல்பு ஆனால் இந்த நக்கிகள் தேன் கூட்டையே கொண்டு போயிடுறாங்க இதான் பிரச்சனை இங்கே ஸோ அதனால் தயவு செய்து பச்சைக்கு மற்ற ஊடகத்துறை நண்பர்கள் அரசனுடைய கவனத்திற்கு இதை நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் இது சம்மந்தமாக யாரையாவது கூப்பிட்டு பேசணும்னா எவங்கள பேசுங்க அவங்கள பேசுகின்றாங்க சம்மந்தப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் வருட கணக்கில் இன்ன வரைக்கும் அனுமதியே கிடைக்கல யார் தான் இதை சொல்கிறது இந்த பிரச்சனைகளை அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டோம் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள்கிட்ட சொல்லிட்டோம் அமைச்சர்கள் தான் இந்த குற்றத்தை செயல்படுறாங்க ஊராட்சி பகுதிகளில் நிறைய இடத்துல ஊரக உள்ளாட்சி நிர்வாகம் கலைஞ்சிடுச்சு ஆனால் இந்த ஊராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும் நகராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும் பதிவுத்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும் இன்னும் ஒரே ஒரு துறை தான் லஞ்சம் வாங்காமல் இருக்குது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைச்சர் அதிலேயும் விரைவில் லஞ்சம் கொண்டு வரதுக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அதிலேயும் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிக்குவாங்க ஸோ அதனால் இப்போ நான் சொல்கிறக்கூடிய இந்த பட்டியல்லாம் இந்த லஞ்சம் லாவண்யம்லாம் நிலங்களையும் மனைகளையும் வீடுகளையும் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் தலையில் என் தலையில் தான் இந்த லஞ்சத்தெல்லாம் சேர்த்து விற்க வேண்டிய நிலமை இருக்குது ஆனால் இந்த லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு நிலத்தை ஒரு ஏக்கரை போட்டு நாங்கள் வந்து அறுபது பர்சன்ட் தான் எடுப்போம் ஆயிரம் ரூபா விற்கிறோம்னா ஆயிரத்தி ஐநூறுவா கைட்லைன் வேலி போட்டால் நாங்கள் எப்படி அதை விற்க முடியும் விற்கவே முடியல கலைமகள் சபாவினுடைய சொத்துக்கள்லாம் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த மாதிரி பல சொத்துக்கள் கபலீகரம் செய்யப்படுகிறது எங்களையும் கபலீகரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க இதான் நிலமை